Welcome viewers. அது ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினைந்து சேலம் மாவட்டம் ஜாகிர் அம்மாபாளையம் ஒட்டி இருக்கக்கூடிய சாஸ்திரி நகர் பகுதியில் ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, டெய்லியும் காட்டுப்பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியாவில் போயிட்டு அவருடைய ஆடு மாடு மேய்ப்பாரு. அதே மாதிரி அன்னைக்கும் தன்னுடைய ஆடு மாடுகளை சுமார் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திற்கு தன்னுடைய வீட்டிலிருந்து ஓட்டிட்டு போறாரு. அது மாதிரி ஓட்டிட்டு போகும்போது அவர் போகக்கூடிய இடம் அப்படின்றது ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய இடம். காரணம் என்ன அப்படின்னா, பக்கத்துல வந்து இந்த ஆடு மாடு கோழி இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ கிளீன் பண்ற இடம் அது. அங்க கிளீன் பண்ற அந்த மிச்சம் மீதி எடுத்துட்டு வந்து அந்த வழி ஓரம் கொட்டிட்டு போயிடுவாங்க. அது ஒரு விதமான துர்நாற்றம் வீசக்கூடிய இடம். ஆகையால துர்நாற்றம் தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அது பழக்கமாகி போச்சு. அந்த பக்கம் போறது வரதமா இருக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு அது மாதிரி அவர் ஓட்டிட்டு போகும்போது அவருடைய மூக்குக்கு வேற விதமான ஒரு துர்நாற்றம் வீசுறது அவர் உணர்றாரு. இன்னும் கொஞ்சம் தொலைவு போயிட்டு இருக்கும்போது அங்கு இந்த மருந்து போடுவாங்க இல்லையா, பிளாஸ்டிக் பேகு, அந்த பிளாஸ்டிக் பேக்ல அதாவது காஞ்ச ரத்தக்கரை படிந்த ஏதோ ஒன்று அந்த பேக்குள்ள இருக்குது. அதுல இருந்து அந்த துர்நாற்றம் வீசுறது அப்படின்னு சொல்லி உணர்றாரு. இன்னொன்னு அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாம வந்தது ஆடு மாடு மேய்க்கணும், அது எதனா எப்படின்னா இருந்து போட்டா அதை பத்தி நம்ம கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காலையில அமைதியா ஓட்டின்னு போயிறாரு. போயிட்டு மாலை திரும்ப வீடு திரும்புறாரு. ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு மாலை திரும்ப வீடு திரும்புறாரு. வீடு திரும்பும்போது திரும்ப அந்த பிளாஸ்டிக் பை அப்படியே இருக்குது, அந்த ரத்த கரை படிந்த அந்த பிளாஸ்டிக் பை. அதே மாதிரி முடிச்சு போட்டு அதை கட்டி வச்சிருக்குது. இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, சந்தேகத்தின் பேர்ல அவர் அந்த அதாவது ஆட்டுக்கு தழையெல்லாம் அறுத்த போறதுக்கு அந்த தொரடு மாதிரி ஒரு இருக்கு இல்லையா, சோ அதை என்ன பண்றாரு அப்படின்னா அந்த முடிச்சு மேல போட்டு இழுக்கிறாரு. இழுத்து இழுப்புல அதை முடிச்சு வந்து அவுந்துக்குது. அவுந்துட்டு கொஞ்சம் தூரம் இருந்து தள்ளி பாக்குறாரு அந்த பைய. தள்ளி பார்க்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது. என்ன அப்படின்னா, அதுக்குள்ள இருக்கிறது ஒரு சாதாரண ஆடோ கோழியோ அல்லது மாட்டினுடைய அந்த மிச்சம் கிடையாது, தலையும் காலும் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய சடலம் அப்படின்னு சொல்லி அவர் அதை பார்த்ததுமே அவருக்கு தூக்கி வாரி போட்டுட்டு அங்கிருந்து அலறடிச்சு ஓடி தூரம் வராரு. ஓடி வந்துட்டு இந்த விஷயத்த அவருடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர்கள்கிட்ட சொல்றாங்க. சொன்னதுமே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சூரமங்கலம் காவல் நிலையத்துக்கு கால் பண்றாங்க. சோ அங்கிருந்து போலீஸ் இந்த பார்த்தாங்க இல்லையா, அந்த இடத்த, அந்த காட்டு பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. போனதுமே அந்த பேக்ல ஒரு ஆண் நபர், சுமார் அவர் இறந்து ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி இருக்கும் அந்த ஆண் நபர், சோ ஒரு சடலம் இருக்கிறத பார்த்த போலீஸ் அங்க அதை அப்படியே அந்த பிளாஸ்டிக் பையோட அங்கிருந்து தூக்கிட்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அட்டாப்சிக்கு அனுப்புறாங்க. அட்டாப்சியில என்ன வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இறந்தது ஆண் நபர் தான், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே மாதிரி அவருக்கு வயசு சுமார் ஒரு நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதோடு மட்டும் இல்லாம அந்த நபர் இறப்பதற்கு முன்பு அவருடைய தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அட்டாப்சி வருது. அந்த பலத்த காயம் ஏற்பட்டிருந்தாலும் அவருக்கான அதனால உயிர் போகல. யாரோ அவருடைய கழுத்து பகுதியில காலை வச்சு மெரிச்சதால அவரு மூச்சு திணறி தான் உயிர் இறந்திருக்கிறாரு அப்படின்ற விஷயமும் அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்லுது. இப்போ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு போலீஸ் இறந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி தெரியணும் இல்லையா? ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு மாசம் ஆகி போச்சு. அப்ப அந்த முகத்துல எதுவுமே இருக்கவே இருக்காது. சோ அது அந்த அந்த நபரை என்ன பண்றாங்கன்னா கால் பகுதியும் தலைப்பகுதி தான் பாக்குறாங்க. அதுவும் கால் பகுதினா எலும்பு தான், அதுல லேசா சதை ஒட்டி இருக்கும் போல. சோ அந்த சதை எப்படி ஒட்டியிருக்கும் அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன், சரிங்களா? இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் இறந்தது யாருன்னு சொல்லி தெரியல, முகமும் சிதைஞ்சு போய்க்குது. ஏன்னா நாலு மாசத்துக்கு மேல ஆயிட்டு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாம இது எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த நபர் யாரு அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆறாங்க. இதை அப்படியே தள்ளி வச்சுட்டு கொஞ்ச நாள் போலீஸ் அவங்க பாட்டுன்னு யாராவது எதனா காணவில்லை அப்படின்னு சொல்லி கேஸ் வந்தா அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம், ஏதோ டிஎன்ஏ டெஸ்ட் எதனா வச்சு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க டிஎன்ஏ டெஸ்ட், அட்டாப்சி ரிப்போர்ட் இதெல்லாமே வச்சுட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திரும்ப போலீஸுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் சேலத்திலிருந்து ஒரு நபர் காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உறவினர்கள் வந்து ஒரு கேஸும் கொடுக்குறாங்க, இது மாதிரி காணாம போயிட்டாங்க அப்படின்ட்டு. ஓரிரு வாரத்துல அந்த காணாமல் போன நபரை இவங்க கண்டுபிடிச்சும் கொடுத்துட்றாங்க. ஸோ அப்போ அந்த நபரும் கிடையாது, காணாமல் போனதை சொன்னாங்க இல்லையா, ஸோ அந்த நபரும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் காலம் போகுது. இன்னும் கொஞ்சம் காலம் போனா ஒரு பெண் மற்றும் அவங்களுடைய மாமனார், அவங்களுடைய மாமனார் பேர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டுரங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், ஒரு பெண். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பெண்ணுக்கு கணவன் காணோம், மாமனாருக்கு தன்னுடைய மகன் காணோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு புகார் ஒண்ணு கொடுக்குறாங்க. இது மாதிரி புகார் கொடுத்து அவங்க கிட்ட அந்த கம்ப்ளைண்ட்ல எழுதுறாங்க. என்னன்னு சொல்றாங்கன்னா, அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தாங்க, அவங்க காணாமல் போய் கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு மாசம் இருக்கும். நாங்க அவருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்ததால கோயில் கோயிலா அவர் கோயில சுத்துறாரு அப்படின்னு சொல்லி நினைச்சோம். ஆனா இவ்வளவு நாள் ஆச்சு அவர் வீடு திரும்பவே இல்லை. என்னதான் காசி ராமேஸ்வரம் போயிருந்தாலும் கூட தன்னுடைய குடும்பம் அப்படின்றது அவருக்கு கட்டாயம் ஒரு பிடியில் இருந்திருக்கும். என்னன்னு சொல்லி தெரியல, அவர் காணாம போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, சுமார் ஒரு நாலு மாதத்திற்கு முன்பு இறந்த ஒரு நபருடைய சடலம் எங்களுக்கு கிடைச்சது, அதுக்கு உண்டான டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறோம், அவங்களுடைய முகம் சரிவர எங்களுக்கு தெரியல. சோ இந்த நபரை ஒட்டி ஏதாவது அவருடைய முடியோ அல்லது வேற ஏதாவது ஒரு பாகம் இருந்தது அப்படின்னா அதுல இருந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா இறந்த நபர் அவரும் ஒண்ணுதானா இல்ல வேறு வேற அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு போலீஸ் அவங்க கிட்ட எடுத்து சொல்றாங்க. இதை கேட்ட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இறந்த நபர் என்கிட்ட எதுவுமே இல்லையே, ஈவன் முடி கூட எதுவுமே இல்லை, ஸோ நாங்க எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி கட்டாயம் அவர் இறந்திருக்க மாட்டார் அப்படின்ட்டு இவங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா கம்ப்ளைண்ட் மட்டும் போலீஸ் வாங்கிக்கிறாங்க, காணாமல் போயிட்டார் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இவங்க சொல்ற மாதிரியே சுமாரா ஒரு நாற்பத்தி மூணுல இருந்து ஒரு நாற்பத்தி ஏழு வயசு இருக்கும், இது மாதிரி அந்த வயசுல இருக்கக்கூடிய நபர் தான் வந்து காணாம போயிட்டாங்க. அவர் காணாம போய் ஒரு நாலுல இருந்து ஐந்து மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே தான் அட்டாப்சி ரிப்போர்ட்லயும் வருது. அவர் இறந்து நாலு மாசத்துக்கு மேல இருக்கும், அவருக்கு வயசு நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயசு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ கிட்டத்தட்ட சேமா தான் இருக்குது. பட் ஆனா இவங்க வந்து அதை எப்படி ஒத்துப்பாங்க, அதாவது இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா, பேசிக்கா நம்மளே கூட அப்படிதான் யோசிப்போம். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
வீட்டுக்கு வந்துட்ட பிறகு போலீஸ் ரொம்ப ஆராய்ச்சி பண்றாங்க, யாருன்னு சொல்லி தெரியல, யாருன்னு சொல்லி தெரியல அப்படின்ட்டு. ஒரு நாள் போலீஸ்க்கு ஒரு சின்ன ஒரு குழு ஒண்ணு கிடைக்குது. என்ன அப்படின்னா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பெண்மணி அவங்களுடைய வயசை விட மிகவும் குறைவாக வயசு இருக்கக்கூடிய ஒரு பையனோடு பைக்கில் போறது இவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு நீங்க தான் அன்னைக்கு உங்களுடைய கணவன் காணாம போயிட்டாங்கன்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, ஆனா இந்த நபர் யாரு? சோ ஒரு புருஷன் பொண்டாட்டி மாதிரி அவங்க தோள் மேல கை போட்டுட்டு ரொம்ப உரசிட்டு உக்காந்துட்டு போறீங்களே, இவங்க யாரு அப்படின்ற மாதிரி போலீஸ் ஒரு சந்தேகத்தோட கேள்வி கேட்கறாங்க. அது மாதிரி கேள்வி கேட்கும்போது இவங்க ரெண்டு பேருடைய முகமும் அப்படியே மாறுது. அதோடு மட்டும் இல்லாம இவங்களுக்கு பயங்கரமா வேத்து கொட்டம் ஆரம்பிக்குது. அந்த பைக் ஓட்டிட்டு போறான் இல்லையா, அவன் என்ன பண்றான் அப்படின்னா, இல்ல சார் எனக்கு வேலை இருக்குது, நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு போலீஸினுடைய பிடியிலிருந்து அவங்க கேட்கக்கூடிய கேள்வியிலிருந்து எப்படியோ எஸ்கேப் ஆகணும் அப்படின்ற ஒரு மனநிலையிலேயே அவன் பேசுறான் போலீஸ் கிட்ட. இதனால சந்தேகம் அடைகிறாரு போலீஸ். சந்தேகம் அடைந்து இவங்க ரெண்டு பேரையும் உங்களை நாங்க விசாரணைக்கு அழைக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேர்ல ஃபர்ஸ்ட் அந்த பெண்மணி தான் விசாரணைக்கு அழைக்கிறாங்க. அந்த பெண்மணியை விசாரணைக்கு அழைக்கும் போது அவங்களுடைய மாமனார் பாண்டுரங்கன், சோ அவரும் வந்து கூட வராரு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பாண்டுரங்கன் உன்னுடைய மருமகள் நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவங்க இல்ல, இவங்க தான் உன்னுடைய மகன் எதுவோ பண்ணிருக்கணும், தயவு செய்து நாங்க சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, இவங்கள நாங்க தனிப்பட்ட முறையில விசாரணை மேற்கொண்டா உங்களுடைய மகன் என்ன ஆகினாரு, உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, இல்ல இவங்க சொல்ற மாதிரி கோயிலுக்கு எங்கன்னா போயிருக்கிறாங்களா என்னன்னு சொல்லி நம்மளுக்கு உண்மை தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மாமனார் கிட்ட பாண்டுரங்கன் அப்படின்ற நபர்கிட்ட போலீஸ் கெஞ்சி கூத்தாடுறாங்க. எப்படியாவது நீங்க ஒத்துங்க, அவங்களோட தனிப்பட்ட முறையில் நாங்க விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. பிறகு சரி ஓகே உங்களுக்கு சந்தேகம்னு வந்துச்சா, சரி நீங்க விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அந்த பெண்மணி என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. ஒரு நாள் போலீஸ் அவங்கள கஸ்டடிக்கு எடுத்து விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு வாதிட்டு இருந்த அந்த பெண்மணி போலீஸ் கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல உண்மையை ஒளிய வளரிடுறாங்க. ஆமாம், நானும் என் பைக் ஓட்டிட்டு வந்தான் இல்லையா அந்த பையன், ஸோ அவனும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் என்னுடைய கணவனை எங்க வீட்லயே நாங்க கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸ், இவ்வளோ நாள் நீ கிட்டத்தட்ட நாலுல இருந்து ஐந்து மாதம் உன்னுடைய கணவனை கொன்னு என்ன பண்ண சொல்லி தெரியல, ஆனா நீயே வந்து நல்லவ மாதிரி உன்னுடைய மாமனோடு சேர்ந்து வந்து உன்னுடைய கணவனை காணவில்லை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குற, அப்ப நீ எப்பேற்பட்ட ஆளா இருப்ப அப்படின்னு சொல்லி உன்னுடைய கணவனை கொலை பண்றதுக்கு காரணம் என்ன, அவர் என்ன தப்பு பண்ணாரு, உன்னை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்க அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோ என்னுடைய பெயர் இது, என்னுடைய கணவன் பெயர் இது, எங்களுக்கு திருமணம் ஆகி மூன்று ஆண் மகன்கள் பிறந்திருக்கிறாங்க. மூன்று ஆண் மகன்கள், ஒரு ஒருத்தருடைய முதல் பையனுடைய வயசு பதினாறு, ரெண்டாவது பையனுடைய வயசு பதினஞ்சு, மூணாவது பையனுடைய வயசு ஆறு வயசு. சோ இந்த பதினாறு பதினஞ்சு வயசுலயே பசங்க இருக்கிறாங்க. இது மாதிரி இருந்தாலும் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ சலூன் கடை தான் நடத்திட்டு வந்தாரு. அந்த சலூன் கடையில ஓரளவுக்கு நல்ல வருமானம் தான். எங்களுடைய பசங்களுக்கும் அவங்க நல்லா படிக்க வச்சிருக்கிறோம். அவங்க சலூன் கடையை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது மாதிரி என்னுடைய கணவன் நல்லா தான் சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. அவரு கொஞ்சம் ஆளு குண்டா இருக்கிறதுனால அவருக்கு வந்து உப்பு வியாதி அப்படின்னு சொல்லி, அதாவது சர்க்கரை வியாதி, சாரி உப்பு இல்லை சர்க்கரை வியாதி, சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லி அவரு என்கிட்ட சரிவர பேசுறது இல்லை. அதுவும் குறிப்பா என்கிட்ட சுத்தமா உடல் உடல் உறவில் ஈடுபடுறதே கிடையாது. நானும் என்னுடைய கணவன் கிட்ட பல முறை என்னுடைய அவசரத்தை நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன், என்னுடைய டிமாண்டை நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஆனா அவர் அது கண்டுக்கவே இல்லை. அதே மாதிரி எனக்கு வெறும் முப்பத்தி நாலு வயசு, என்னுடைய கணவனுக்கோ நாற்பத்தி ஐந்து வயசு. ஸோ இவ்வளோ வயசு வித்தியாசம் இருக்கிறதால என்னுடைய ஆசையை நான் தீர்த்துக்கணும் அப்படின்றதுனால நான் ரொம்ப நாள் யாராவது என்கிட்ட நல்லா மனசு கொடுத்து பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நான் திங்கிங்ல இருந்தேன். அது மாதிரி இருக்கும்போது தான் என்னுடைய சொந்த ஊரில் இருந்து கொஞ்சம் தொலைவு தள்ளி இருக்கக்கூடிய இந்த ஜாகிர் அம்மாபாளையம் சாஸ்திரி நகர் பகுதிக்கு நாங்கள் வந்தோம். நானும் என்னுடைய கணவனும் தனியா வந்து அங்க ஒரு இடத்தை ஒரு வீட்டை பிடிச்சி கீழே வந்து சலூன் கடை, மேல வந்து கொடுத்தணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வீட்டு குடும்பம் அது மாதிரி நாங்க ரன் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுடைய வீட்டு ஓனர் எங்க வீட்டுக்கு மேலேயும், அதாவது ரெண்டாவது floor, ground floor, first floor, second floor, சரிங்களா? ஸோ ரெண்டாவது ஃப்ளோர் அப்படின்னு சொன்னேன். அங்க வந்து என்னுடைய வீட்டு ஓனர் இருப்பாங்க. இது மாதிரி இருக்கும்போது நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, என்னுடைய கணவன் கிட்ட என்னுடைய டிமாண்டை பத்தி நான் பல முறை எடுத்து சொன்னேன். ஆனா அவங்க காது கொடுத்து கேட்கவே இல்லை. நானும் எப்படியாவது என்னுடைய ஆசையை தீர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்ததால என்னுடைய ஓனருடைய பையன், அவன் பேர் வந்து லோகநாதன், அவன் அப்பதான் பிகாம் வந்து செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தான். அது மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போது அவன் கூட ஓரளவுக்கு நான் அப்படி வந்து பேச்சு கொடுத்தேன். அவன் என்னுடைய வலையில் அவன் விழுந்துட்டான். இது மாதிரி இருக்கும்போது நானும் அவனும் ஸோ ஒரே வீடு தானே, ஸோ அடிக்கடி வர்றது ஆன்ட்டி அது மாதிரிலாம் வந்து வந்து பேசிட்டு போகும்போது எங்களுக்கு இடையே ஒரு இல்லீகல் அஃபேர்ஸ் ஜென்ரேட் ஆகி நாங்கள் பல முறை உடலுறவில் இருந்தோம். ஸோ இந்த விஷயம் என்னுடைய கணவனுக்கு ரொம்ப நாள் தெரியாமையே இருந்தது. பகலெல்லாம் அவன் கூட நான் உடலுறவில் இருப்பேன், இரவுல எதுவுமே தெரியாத மாதிரி என்னுடைய கணவன் கூட நான் ஜஸ்ட் படுத்துட்டா இருப்பேன். ஏன் அப்படின்னா அவங்களுடைய கணவனுக்கு வந்து உடம்பு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்றதால அவருக்கு அந்த உடலுறவு அப்படின்ற விஷயமே அவர் வந்து டோட்டலா அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு முறை பண்ணாலும் கூட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமான எனர்ஜி தன்னுடைய உடம்புல இல்லை அப்படின்றதால அது வந்து டோட்டலா அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி இருக்கும்போது என்னுடைய கணவன் ஒரு நாள் நானும் அந்த லோகநாதன் என்னுடைய வீட்டு ஓனருடைய பையனும் ரொம்ப எங்களையும் மீறி நாங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு உல்லாச நிலையில் இருக்கும்போது என்னுடைய வீட்டுக்கார் அதை பார்த்துட்டாரு. பார்த்ததிலிருந்து ஓடி வந்து கதவை தட்டினதுல அவன் என்ன பண்ணான் அப்படின்னா பின்வாசல் வழியா இறங்கி அவன் மேல் மாடிக்கு போயிட்டான். நான் வந்து என்னுடைய கணவர் வந்து கது திறந்துட்டு என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லி கத்துனேன். நீ என்ன பண்ணியிருந்த, நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை பயங்கரமா மிரட்டினாரு. நான் எதுவுமே பண்ணலை, இங்க யாருமே இல்லை, அது வந்து உங்களுடைய பிரம்மை, உங்களுக்கு அந்த உப்பு வியாதி இந்த சர்க்கரை வியாதி வந்ததால நீங்க ஏதோ தேவையில்லாத தப்பெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவன் அன்னைக்கு நான் ஏமாத்திட்டேன். ஆனா என்னுடைய கணவன் என் மேல அன்னைக்கிலிருந்தே கோபத்துல பயங்கரமான ஒரு கோபத்திலே இருந்தாங்க.
திரும்ப இன்னொரு நாள் இதே மாதிரி நானும் அவரும் உல்லாசத்தில் இருக்கிறத என்னுடைய கணவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு பிறகு நேரா வந்து கதவை திறந்து உள்ள வந்துட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஸோ தனிமையில உடலுறவில் இருந்தோம். இதை பார்த்து பயங்கரமா டென்ஷன் ஆகணும் என்னுடைய கணவர் அந்த லோகநாதனுடைய அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல, உன் வீட்டுல நான் வந்த கடைசி கடைசியில எனக்கே என்ன துரோகம் பண்ணிட்டு பாத்தியாடா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது, உங்க லட்சணத்தை நான் உங்க அப்பா கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி தன் திரும்பி தன்னுடைய மனைவி அவர் திட்டி திட்டினே இருந்திருக்கிறாரு. அப்பதான் அவன் என்ன பண்றான் அப்படின்னா, பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடபார இரும்பு ராடு இருக்குது இல்லையா, அதை எடுத்து அந்த நபருடைய மண்டை மேலே ஓங்கி அடிக்கிறான். அடிச்ச அடியில அவருக்கு அந்த மண்டை உடஞ்சி மயக்க நிலையில் கீழ் வீறாரு. வீழ்ந்ததுமே அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறுது. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உயிர் போகவே இல்லை. ஓரளவுக்கு அப்படியே நினைவு தெரிஞ்சு அப்படியே இப்படி கண்ணு திறந்து அசத்தே இருக்கும்போது, இன்னும் இவனை விட்டோம்னா நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க முடியாது. இவன் போயிட்டு எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டான் அப்படின்னா எங்க அப்பா வந்து ஒரு கோபக்கார நபர், என்னை கொலை பண்ணி கூட போட்டுருவாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துல திரும்ப அவனுடைய காலை எடுத்து அந்த நபருடைய கழுத்து மேல வச்சு துடி துடிக்க சாகடிக்கிறான். யாருடைய எதிர்க்க அப்படின்னா தொட்டு தாலி கட்டி அவனுடைய மனைவி எதிர்க்கவே அவங்களுடைய கணவனை சாவடிக்கிறான். சாகடிச்சுட்டு இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த விஷயம் வெளி யாருக்குன்னா தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து கெட்ட பேரை வாங்கிக்குவோம், நம்மள ஈஸியா வந்து கைது பண்ணி கொண்டு போயிட்டு சிறையில அடைச்சிருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல கத்தி எடுத்து இந்த இறந்த நபருடைய உடம்ப ரெண்டா வெட்டுறான். வெட்டி ஒரு அதாவது இந்த மருந்து போடுவாங்க இல்லையா, ஸோ பிளாஸ்டிக் பை, அதில் எடுத்து பாதி பாதியா, ஸோ ஒரே பையில அதாவது ஒரு பாதி ஃபர்ஸ்ட் இன்னொரு பாதி ஃபர்ஸ்ட் செகண்ட் அது மாதிரி போட்டு அதை நல்லா இறுக்கி கட்டிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜு, அதாவது பெரிய ஃப்ரிட்ஜா, ஸோ நம்ம கூட இந்த கடையிலெல்லாம் பார்த்துருப்போம், ஓரளவுக்கு நல்லா பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்கும், அதில் எடுத்து போட்டு மூடிட்டு இருக்கிறாங்க. அந்த லோகநாதனுடைய வீட்டு ஃப்ரிட்ஜிலேயே தான் இறந்த அந்த பிணமும் இருக்குது. அது வந்து வெட்டப்பட்ட நிலையில் இருக்குது. இப்போ ஒரு இரு நாள் கழியுது. என்ன பண்றான் அப்படின்னா லோகநாத் ரொம்ப நேரம் உட்காந்து யோசிக்கிறான், இது எப்படி நம்ம வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி. உடனே தன்னுடைய அப்பா அம்மா வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து தன்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேரை வர வைக்கிறான். வர வச்சு, நான் வந்து ஒரு செப்டிக் டேங்க் ஒண்ணு கட்ட போறேன், எனக்கு சுமார் ஒரு ஆறு அடியிலிருந்து ஏழு அடி வரைக்கும் எனக்கு ஆழமா பள்ளம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதே மாதிரி அவனுடைய நண்பர்களும் ஆறு அடியிலிருந்து ஏழு அடி வரைக்கும் பள்ளம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க போயிட்ட பிறகு இவங்க ஃப்ரிட்ஜில் இருந்த அந்த பிளாஸ்டிக் பையில இருந்த அந்த சடலம் வெட்டி வச்ச அந்த சடலத்தை அப்படியே கொண்டு தூக்கி வராங்க. தூக்கிட்டு வந்தா அதுல ஆல்ரெடி ரத்தம்லாம் கசிஞ்சிருக்குது. எடுத்துட்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பள்ளத்துல போட்டு மூடி மூடிடுறாங்க. இதே மாதிரி கொஞ்ச நாள் கழியுது. இதற்கு இடையிலே தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பெண்மணியும் அவங்களுடைய மாமனாரும் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. அது எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க அப்படின்னா, அந்த இறந்து போயிட்டாங்க இல்லையா, அந்த நபரை வெட்டி கொலை பண்ணிட்டாங்க இல்லையா, அந்த நபருடைய அம்மா இறந்துடுறாங்க. அதாவது இந்த பெண்மணியினுடைய மாமியார் வந்து இறந்துடுறாங்க. இறந்துடும் போது தன்னுடைய மூன்று மகன்களையும் அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு தன்னுடைய மாம மாமியாருக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் செய்யும் போது என்னதான் இருந்தாலும் பெத்த மகன் பக்கத்துல இல்லை அப்படின்னா ஊர் ஆளுங்கெல்லாம் கேட்பாங்க இல்லையா, ஊர் மக்கள் எல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி. அது மாதிரி கேட்கும்போது இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய கணவனுக்கு நோய் வந்ததால என்னுடைய கணவன் கோயில் கோயிலா சுத்த ஆரம்பிச்சிட்டான். இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ சொல்லி தெரியல, நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, என்னுடைய பசங்க இருக்கிறாங்க அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்பாத அந்த இறந்த நபருடைய அந்த அம்மா இருக்கிறாங்க இல்லையா, அதாவது இவங்களுடைய மாமியாருடைய ஹஸ்பண்ட் தான் வந்து பாண்டுரங்கன். அதாவது இந்த மருமகள் இவங்க, அவங்களுடைய மாமனார், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இருந்தாலும் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று நம்ம கொடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகுதான் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்டே கொடுக்குறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயத்த இவங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, திரும்ப வந்து அந்த லோகநாதன் கிட்ட சொல்றாங்க, நானும் என்னுடைய மாமனார் ரெண்டு பேரும் போயிட்டு என்னுடைய கணவன் காணாம போயிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். ஒருவேளை இந்த விஷயம் நம்ம கொலை பண்ண விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா நம்ம எல்லாருமே தொக்கா மாட்டி ஜெயிலுக்கு போற மாதிரி இருக்கும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ லோகநாதனுக்கு அடுத்த கட்ட முடிவு என்ன பண்றாரு அப்படின்னா, புதைச்சு வச்சிருக்கிறான் இல்லையா அந்த சடலம், அதை தோண்டி எடுக்கிறான். தோண்டி எடுத்து எடுத்துட்டு போயிட்டு காட்டு பகுதியில் எதுவுமே தெரியாத மாதிரி காட்டு பகுதியில் போட்டு வந்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு சடலமும் கிடைக்காது. அங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அழுகுன நிலையில் இருக்கக்கூடிய முகம் என்னன்னே சொல்லி தெரியல. அது மாதிரி இருந்தா அந்த நபர் இறந்த நபர் யாருன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி பிளான் பண்ணி இவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த காட்டு பகுதியில் எடுத்துன்னு போயிட்டு போட்டு வந்துடுறாங்க. போட்டு வந்து ஸோ கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆடு மாடு மேய்க்க போற நபர் வந்து அதை பார்த்து அது போலீஸ் கிட்ட சொல்ல, இப்போ இதை வச்சுதான் இந்த பெண்மணியை கைது பண்ணி அவங்க கிட்ட வந்து வாக்குமூலம் வாங்குறாங்க. பாத்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. சோ இவங்களையே கொலை பண்ணிட்டு நாலு மாசம் கழிச்சு அவங்களுடைய மாமனார் மாமியார் இறந்த அந்த சம்பவத்துக்கு போகும்போது மாமனாரோடு சேர்ந்து போயிட்டு இவங்களே வந்து என்னுடைய கணவனை காணும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் இந்த வாக்குமூலம் வாங்கி அந்த லோகநாதன் அப்படின்ற அந்த நபரை கைது பண்றாங்க. அவனுடைய பின்புலம் பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவங்களுடைய அப்பா வந்து திருவனந்தபுரம், அதாவது கேரளால ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், அதாவது ரயில்வேல வந்து ஒரு நல்ல பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாரு. அது மாதிரி இருக்கிறதால இவன் வந்து பிகாம் செகண்ட் இயர் படிச்சுட்டு வந்திருக்கிறான். ஆனா இவங்களது சொந்தமா ஒரு நாலஞ்சு வீடு இருக்கிறதால அந்த இருந்து வரக்கூடிய அந்த வாடகை வீடு, அந்த வாடகை பணத்தை வச்சு இவன் லைஃபை ஜாலியா என்ஜாய் பண்ணியிருக்கிறான். அங்க இருக்க அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாடகைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பெண்கள் யாராவது ஏமாந்து போயிட்டு இருந்தா அவங்க கிட்ட வந்து தவறா நடந்து ரொம்ப சந்தோஷமா, எப்படி சொன்னா நல்லா சந்தோஷமா வாழ்ந்திருக்கிறான் அவன். சரிங்களா? சோ இப்போ அட்டாப்ஸ் ரிப்போர்ட், இவங்களுடைய வாக்குமூலம், அந்த லோகநாதன் அவனுடைய வாக்குமூலம், அவங்களுக்கு உதவி புரிந்த அவங்களுடைய நண்பர்கள் வாக்குமூலம், இது எல்லாத்தையும் வாங்குறாங்க. இதுல முக்கியமான குற்றவாளி ரெண்டு பேர், லோகநாதனும் அந்த இறந்த நபருடைய மனைவியும். இவங்க ரெண்டு பேரையும் சோ கோர்ட்டுக்கு அழைச்சி அவங்க தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் சேலத்துல தான் நடந்திருக்குது இந்த விஷயம். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரிங்களா? ஸோ சந்தேகம் அப்படின்றது எந்த விதத்துல வேண்டியாலும் வரலாம். அதே மாதிரி தவறு அப்படின்றது எந்த வயசுல வேண்டியாலும் செய்யலாம். ஆனா தவறு செய்வதே வாழ்க்கை அல்ல அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசு ஆகுது. ஸோ அவங்களுடைய அந்த டிமாண்ட், அதாவது எதிர்பார்ப்பு அவங்க விட்டுட்டு தன்னுடைய கணவனுக்காகவோ அல்லது தன்னுடைய மகன்களுக்காகவோ அவங்க வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவங்க அப்படி செய்யல. தன்னுடைய ஆசையை தீர்த்துக்கணும் அப்படின்றதுனால தன்னுடைய குடும்பத்தை அவங்க நடு தெருவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதற்காக தன்னுடைய கணவனை கூட கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. இது மாரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலே அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.